விசுவாசிக்கிறேன், நீங்க இருக்கிற சூழ்நிலை 3 மாசத்துக்குள்ள கர்த்தர் மாற்றி உங்களை நிறைய பேரை கர்த்தர் அரண்மனைக்குள்ள கொண்டு போறாரு. இதை நம்புங்க, இந்த வார்த்தையை விசுவாசிங்க. முழு பலத்தோட ஆண்டவரை பார்த்து ஆமேன் என்று சொல்லுங்க. இயேசுவே ஆமேன். முழு பலத்தோடு, முழு பலத்தோடு. எஸ், 3 மாதத்திற்குள்ள பிரதர், இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. 3 மாதத்திற்குள்ள உங்களுக்காக ஒரு அரண்மனை கதவு திறக்கப்படுகிறது. ஒரு ராஜ வீடு உங்களுக்காக திறக்கப்படுகிறது. நீங்க எந்த இடத்திலே அடிமை என்று கூனி குறுகிறீர்களோ அதே இடத்துல யாருக்கும் திறக்காத அரண்மனை உங்களுக்காக திறக்க போகிறது. உங்க பிள்ளைகளுக்காக திறக்க போகிறது. அந்த அரண்மனையை ஆண்டவர் திறக்க போறாரு. ஹல்லேலூயா. இருக்கிற இடத்திலே விட்டு கர்த்தர் ஒரு உன்னதமான இடத்துல கொண்டு போய் உங்களை வைத்து கர்த்தர் அழகு பார்ப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இது நடக்கும், இது நடக்கும். 3 மாதத்திற்குள்ள ஒரு உயர்வான இடம், நீங்க நினைக்காத இடம், அம்மா சந்தோஷப்படுகிறது மாதிரி இடம், உங்க குடும்பம் சந்தோஷப்படுகிறது மாதிரி ஒரு இடத்தை கர்த்தர் வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா.